குழந்தையின்மைக்கு காரணம் பெண் தான் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. நிறையா பேர் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன புதுசுலேயே ஹஸ்பண்ட் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, 2-3 வருஷம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கும். அதை வந்து குழந்தையின்மைன்னு மருத்துவ ரீதியாக சொல்கிறது இல்லை. இந்த அசோஸ்பெர்மியாங்கிற கண்டிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆணுக்கு ஒரு உயிரணு கூட இருக்காது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் urologist doctor Karthikeyan, Vignesh hospital மற்றும் குணா ஃபெர்டிலிட்டி சென்டர் லால்குடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போன வேண்டிய விஷயம் குழந்தையின்மை, இன்ஃபர்டிலிட்டி. குழந்தையின்மை அப்படின்னா ஒரு கணவனான ஆணும் பெண்ணும் ஒரு வருட காலம் ஒன்றா ரெகுலராக எந்தவித கான்ட்ராசெப்ஷனும் இல்லாமல் சேர்ந்திருந்தும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னா அதை குழந்தையின்மைன்னு சொல்கிறோம். நிறையா பேர் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆன புதுசுலேயே ஹஸ்பண்ட் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க, 2-3 வருஷம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கும். அதை வந்து குழந்தையின்மைன்னு மருத்துவ ரீதியாக சொல்கிறது இல்லை. இந்த மாதிரி குழந்தையின்மை அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி ரொம்ப காமனாகவே ஆயிடுச்சு. நிறையா இந்த இண்டஸ்ட்ரியலைசேஷன், இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் எல்லோரும் அவசரமாக ஓடிட்டுருக்காங்க. ஸோ யாருக்கும் எதுக்கும் நிதானமாக டைம் இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் நிறையா தம்பதிகளுக்கு கிடைக்காம போயிடுது, வெவ்வேறு காரணங்கள்ல இருக்குது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமூகம் அந்த பெண்ணையே திரும்ப திரும்ப இதுக்கு கேட்பாங்க. கல்யாணத்துக்கு போனால் குழந்தை இல்லையா, என்னாச்சு, எதுவும் விசேஷம் இல்லையா, வீட்டில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்பாங்க. அந்த பெண்ணுக்கு இது எவ்வளோ ஊண்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. யாருமே ஒரு ஆணை பார்த்து என்னப்பா கல்யாணம் ஆயிடுச்சு, 4-5 வருஷம் ஆகி குழந்தை இல்லைங்கிறத பெருசாக கேட்க மாட்டாங்க. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க, குழந்தையின்மைக்கு காரணம் பெண் தான் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. குழந்தையின்மைக்கு பெரும்பான்மையான காரணம் அட்லீஸ்ட் 50% ஆஃப் கேசஸில் வந்து ஆண் தான் காரணம். அட்லீஸ்ட் ஆணும் ஒரு காரணம். ஸோ அதனால் குழந்தை இல்லாத தம்பதிகள் முக்கியமாக முதல்ல ஆணுக்கு தான் பரிசோதனை பண்ணணும். ஆணுக்கு என்ன பரிசோதனை பண்ணணும்? செமன் டெஸ்ட், விந்து டெஸ்ட் அப்படிங்கிறத ஒன்றை பண்ணிட்டாலே பெரும்பான்மையான கேள்விகளுக்கு விடை கிடச்சிரும். உயிரணு போதுமான அளவுக்கு இருக்கா, உயிரணுக்கு நல்ல நீந்தும் தன்மை இருக்கா, அந்த மொட்டிலிட்டின்னு சொல்லக்கூடியது, அதோடைய அமைப்பு மார்ஃபாலஜி நல்லா இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். முக்கியமான காரணங்கள் இந்த மாதிரி ஆண்னால் ஏற்படக்கூடிய குழந்தையின்மைக்கு என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா அசூஸ்பெர்மியா, அதாவது சுத்தமாக உயிரணுவே இல்லாமல் இருக்கிறது. நம்ம சயின்டிஃபிக்காக என்ன பார்க்குறாங்கன்னா மினிமம் ஒரு 15 மில்லியன் அப்படின்னா ஒரு மில்லியன்னா 10 லட்சம், 15 மில்லியன் உயிரணுக்கள் இருந்தால் ஒரு ஆண் தகப்பனாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு கீழே இருக்கா இல்லை சுத்தமாக இல்லவே இல்லையா அப்படிங்கிறத நம்ம விந்து டெஸ்ட் மூலிமா தெரிஞ்சுக்குவோம். இந்த அசோஸ்பெர்மியாங்கிற கண்டிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆணுக்கு ஒரு உயிரணு கூட இருக்காது. அந்த மாதிரி ஒரு உயிரணு கூட இல்லாத கண்டிஷனை அசோஸ்பெர்மியான்னு சொல்லுவோம். இது ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிவியர் ஆலிகோ அஸ்தினோ டெர்டினோஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அதிக அளவில் உயிரணு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதாவது 15 மில்லியன் இருக்க வேண்டிய இடத்துல 1 மில்லியன் 2 மில்லியன் அவ்வளோதான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய உயிரணு பெரிய அளவில் நீந்தாது, அமைப்பு ரீதியாகவும் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். இது ரெண்டாவது முக்கியமான காரணம். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா விதைக்கு போகக்கூடிய அந்த ஆணுடைய கொட்டைன்னு சொல்லக்கூடிய அந்த விதை பைக்கு போகக்கூடிய அந்த இரத்த குழாய்கள் பெருமளவு வீங்கி இருக்கக்கூடிய கண்டிஷன், வேரிகோசியல்னு சொல்லுவோம். அது ஒரு முக்கியமான காரணம். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா விரைப்புத்தன்மையில் இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள், விந்து ரிலீஸ் ஆகிறதுல ஏற்படக்கூடிய ப்ராப்ளங்கள், இந்த எஜாகுலேட்டரி டிஸ்ஃபங்க்ஷன் சொல்கிறது, இதெல்லாம் மற்ற காரணங்கள். கேன்சருக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து அது மூலியமாக விதைக்கு பாதிப்பு ஏதாவது ஏற்பட்டிருந்தது, அவங்களுடைய உயிரணுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது அப்படின்னா அதெல்லாம் ஒரு காரணமாக இருக்கலாம். பட் அதெல்லாம் ரொம்ப குறுகிய அளவு தான், ரொம்ப குறைந்த அளவு தான் காரணமாக இருக்குது. ஸோ என்ன காரணமாக இருந்தாலும் நம்மளால் ஓரளவுக்கு அந்த செமன் டெஸ்ட்டில் கண்டுபிடிக்க முடியும். அதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மேற்கொண்ட ஹார்மோன் டெஸ்ட்டு, சில பேருக்கு ஜெனட்டிக் டெஸ்டிங் ஏதாவது தேவைப்படும். அதெல்லாம் பார்த்து என்ன காரணங்கிறத கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். சில பேருக்கு மருந்து மாத்திரையிலே நல்லா உயிரணு இம்ப்ரூவ் பண்ண முடியும். சில பேருக்கு சில சின்ன ப்ரொசீஜர் தேவைப்படும். சில பேருக்கு இந்த ஸ்பெர்ம் ரிட்ரிவல்னு சொல்லக்கூடிய விதை பையிலிருந்து விதை கொட்டையிலிருந்து உயிரணு எடுக்க வேண்டிய ப்ரொசீஜர் அவசியம் ஏற்படலாம். சில பேருக்கு இதன் எடுத்ததுக்கப்புறம் டெஸ்ட் டியூப் பேபி பண்ண வேண்டிய அவசியம் ஏற்படலாம். எந்த காரணமாக இருந்தாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய மருத்துவ முன்னேற்றங்களில் நல்ல விதமாக அவங்களுக்கான குழந்தைங்களை கொடுக்க முடியும். சில ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டவங்களுக்கு, சுத்தமாக உயிரணுவே உற்பத்தி இல்லாதவங்களுக்கு சில வேறு மாற்று வழிகள், டோனார் ஐயுஐ, டோனார் ஐவிஎஃப்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆப்ஷனும் இந்த காலகட்டத்தில் நிறையா பெருகி வருது. ஸோ இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கீழ்கண்ட அந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவு பெற்று உங்களுடைய சந்தேகங்களை தீர்வு பெறலாம். இந்த மாதிரி ஆண் மலட்டுத்தன்மை, ஆண் குழந்தையின்மை இருக்கிறவங்களுக்கு யாரை போய் பார்க்கணும்? எம்சிஹெச் யூராலஜி படித்த ஜெனிட்டோ யூரினரி சர்ஜன்ஸை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல விதமாக அவங்க கைட் பண்ணுவாங்க. நன்றி.